இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் முடி ரொம்பவே ஃப்ரீஸியாக அதே மாதிரி ஸ்ப்ளிட்டன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்கள் hair க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்ப்ளிட்டன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக hair லென்த்தாக வளராது. ஸோ இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப ஸ்ப்ளிட்டன்ஸ் இல்லாமல் இருக்கலாம், ஃப்ரீசினஸும் இல்லாமல் இருக்கலாம். இதுக்கு நமக்கு கத்தாழை தேவை. ஒரு கத்தாழையை எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட சைட்லலாம் நல்லா கட் பண்ணி விட்டுட்டு அதில் உள்ள ஜெல்லை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த ஜெல்லையுமே 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. அது கூட தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த ஜெல்லை அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட தேங்காய் பால் வச்சுக்கோங்க. தேங்காய் பால் இல்லை அப்படின்னா தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஒரு காட்டனில் டிப் பண்ணி நல்லா உங்கள் ஸ்கேல்ப்லேருந்து hair எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்கேல்புக்கு ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறத hair எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி வீக்லி ட்வைஸ் பண்ணுறப்ப உங்கள் ஹேரில் ஃப்ரீசினஸ் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி ஸ்ப்ளிட்டன்ஸும் இருக்காது. உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா 10 மினிட்ஸ்லேயே வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ரொம்ப நேரம் வச்சுருந்தா கண்டிப்பாக கோல்டு பிடிக்கும்.